அன்பான ஜோதிட அபிமான்களே, சிலர் பிறவியிலேயே நல்ல அதிபுத்திசாலியாக இருப்பார்கள். அதாவது பிரில்லியன்சி, அதாவது இருதய ரேகை, புத்தி ரேகை, இந்த இரண்டு ரேகைகளும் ஒன்றாக இணைந்து காணப்படும். எல்லாருக்கும் அல்ல, சிலருக்கு காணப்படும். எவ்வாறு என்றால் இவ்வாறு இவர்கள் இந்த இரண்டும் இருதய ரேகையும் புத்தி ரேகையும் இணைந்து காணப்பட்டால் நிச்சயமாக மூளை பலத்தால் அதிகமாக சம்பாதிக்கலாம். அது மட்டுமல்ல, இதேபோல் cradle of Venus and monkey line இருந்தால் இன்னும் அற்புதமான சாதனையை படைக்கலாம். அது மட்டுமல்ல, சுக்கிர வளையமும் இதுவும் கலைத்துறையில் நீங்கள் நம்பர் ஒன் ஆளாக ஜொலிக்கலாம். ஆகவே இந்த மங்கி லைன் இருந்தால் நீங்கள் நடிகர்கள் கூட ஆகலாம். ஆகவே இதனை போய்த்து நீங்கள்.